தாய் தமிழர் கட்சியினுடைய முதன்மை நோக்கமே தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்க வேண்டும், தமிழர் சாதிகளுக்கு இடையே ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும். தாய் தமிழர் கட்சிக்கு சாதிய ஒழிப்பு என்ற ஒரு எண்ணம் கிடையாது. சாதிய ஒழிப்பு என்பது வெறும் கட்டுக்கதையோ பேச்சுக்களாகவே இருக்கும். சாதிய ஒற்றுமை என்பதே ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும் சாதிய பிரச்சனைகளுக்கு. தென் தமிழகத்தில் சமீப காலமாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய சாதிய மோதல்கள், இன்னும் சொல்ல போனால் திராவிட திராவிடத்தினுடைய இயக்கத்தினால் எங்கோ ஒரு இடத்தில் பேசப்பட்ட ஒரு கருத்திற்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் அது ஒரு கலவரத்தை உண்டாக்கும் ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆக சமூக ஒற்றுமைக்காக நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒருவருடைய லாபத்திற்காக தொடர்ந்து இவர்கள் போராட்டம் அவர்கள் போராட்டம், முதலில் இறந்த தலைவர்களினுடைய வரலாற்றை இழிவுபடுத்தி பேசுவதையே தாய் தமிழர் கட்சி கண்டிக்கின்றது. ஒருவர் வாழ்ந்தார், அவருடைய வரலாறு இருக்கிறது என்று சொன்னால், அதற்கு ஆதாரம் இருக்கிறது என்று சொன்னால் அதை நம்பிதான் ஆக வேண்டும். இறந்தவர்களை இழிவுபடுத்தி அரசியல் யாரும் இங்கே செய்வதோ அல்லது அவர்களுடைய பெயரை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு களங்கம் உண்டாக்குவதோ ஒரு நல்ல செயல் அல்ல. ஆக இது போன்ற செயல்கள் நாங்கள் செய்யும் ஒரு பெரும் போராட்டத்திற்கும் இதற்கும் பின்னடைவே கொண்டு கொண்டு தள்ளுகிறது. ஏனென்று சொன்னால் சாதிய ஒற்றுமைக்காக நாங்கள் இங்கே தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் பொழுது நான் முன்பு சொன்னது போலேயே ஒரு தலைவர்கள் வாழ்ந்தார்கள், அவருடைய கருத்துக்களும் கருத்தியல்களும் ஆழமாக பதிந்தது என்று சொன்னால் அது அவர்களுடைய பின்தொடர்வாளர்களிற்கே அது உகந்தது. அதை நாம் விமர்சிப்பதோ அல்லது நாம் அதை சென்று இழிவுபடுத்தி பேசுவதோ ஒரு நல்ல செயல் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தாய் தமிழர் கட்சியின் முதல் நாங்கள் ஒரு குடிசையில் இந்த கட்சியை துவங்கியும் பொழுது எத்தனையோ பேர் ஏளனமாக சொன்னார்கள், திராவிட கைகூலிகளாக இவர் சென்று விடுவார்கள், திராவிடத்திடம் பணம் பெற்றுவிட்டு தேர்தல் அரசியலில் ஓட்டு பிரிப்பு வேலையை செய்வார்கள் என்று. இன்று வரை போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். சாதிய ஒற்றுமைக்கு ஒரு பெரும் ஊண்டுகோலாக இருக்கிறது தாய் தமிழர் கட்சி. அதற்கு எடுத்துக்காட்டு தாய் தமிழர் கட்சி தலைவர் அவர்கள் ஒரு சமூகத்தில் பிறந்திருந்தாலும் கூட அதில் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய குருபூஜைக்கு நாங்கள் செல்லத்தான் செய்கிறோம். மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்களின் குருபூஜைக்கு நாங்கள் செல்லத்தான் செய்கிறோம். வ உ சி சிதம்பரனார் பிள்ளை அவர்களுடைய குருபூஜைக்கு நாங்கள் செல்லத்தான் தெரிகிறோம். ஐயா பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்தத்தான் செய்கின்றோம். ஆக தொடர்ந்து நாங்கள் சாதிய ஒற்றுமையை பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் இப்படிப்பட்ட ஒரு கலவர சூழ்நிலை உருவாகும் என்பது ஒரு பெரும் பின்னடைவையே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தாய் தமிழர் கட்சி இன்டர்லைன் பர்மிட்டினை ஆதரித்து போராட வேண்டும். தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சாதிய மோதல்களை நிறுத்துவதற்கு பீஸ் கமிட்டி அமைக்க சொல்லி வலியுறுத்தி அதற்கான தீர்வுகளை காண வேண்டும். இறந்த தலைவர்களை இழிவுபடுத்தி பேசுபவர்களை செய்து அவர்களை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தாய் தமிழர் கட்சி முன்வர வேண்டும். திராவிடத்தை நாங்கள் முழுமையாக எதிர்க்கின்றோம். திராவிடத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். தமிழ் தேசியத்தை நாங்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசியமா என்று என்ன கேட்டால் தமிழர் நிலங்கள், தமிழர் உடைமை, தமிழருடைய கலாச்சாரம், கல்வி, வேலை வாய்ப்பு மற்றும் சாதிய வரலாறுகள் அனைத்தையும் போர்த்தி காக்க வேண்டும் என்பதே தமிழ் தேசியத்தினுடைய பெரும் அடையாளமாக இருக்கின்றது. அதற்காகவே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். வேறு ஏதோ ஒரு சமூகம், இரண்டு சமூகம் மோதப் போகிறது என்று சொன்னால் தாய் தமிழர் கட்சி அதில் அமைதி நிலையை உண்டாக்குவதற்காக இருதரப்பினரும் பேசிக் கொண்டிருக்கின்றது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இலக்கு இருபத்தி ஆறு என்று சொல்லி தாய் தமிழர் கட்சி கண்டிப்பாக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கும். தமிழ் தேசியத்தை கண்டிப்பாக ஊடுருவ செய்வோம், தமிழ் தேசியத்தை வளர்ப்போம், தமிழ் தேசியமே நம்மளுடைய அடையாளம் என்று சொல்லி வாழ்க தமிழரசனின் புகழ், தமிழீழ தலைவரின் புகழ் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.